Pink Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோயின். முக்கியமாக சொல்லணும்னா ஒரு பாட்டு மூலியமாக அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. இந்த ஒரு பாட்டு எல்லா காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லையும் கண்டிப்பாக ஓடும். அந்த காலம் மட்டும் இல்லாமல் இந்த காலத்துலேயும் இப்போ இருக்க ஜென்ரேஷனுமே வந்துட்டு அந்த பாட்டை கேட்டு ரசித்து டான்ஸ் ஆடி வைப் பண்ணுவாங்க. ஸோ என்ன பாட்டு அப்படின்னு நீங்கள்லாம் கண்டிப்பாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. என்ன பாட்டுனா, நீ கட்டும் சேலை மடிப்பில் தான் கசங்கி போனேன்டி. கண்டிப்பாக இந்த சாங் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒரு பாட்டு மூலியமாக அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. அண்ட் இந்த ஒரு பாட்டு மூலியமாக அவங்க டான்ஸ் அண்ட் அவங்க சிரிப்பு மூலியமாக எல்லாருமே வந்துட்டு அவங்க கவர்ந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட மகாலட்சுமி ஸ்ரீனிவாசன் மேம், அதாவது மோகினி மேம் தான் நம்ம கூட இருக்காங்க.
நீ கட்டும் வேட்டி மடிப்பிலே நான் மயங்கி போனேனே, உன் கட்டழகு மீசையிலே கிறங்கி போனேனே.
ஸோ அவங்கக்கிட்ட பெண்களுக்கு தேவையான டிப்ஸ் மற்றும் எம்பவர்மெண்ட் பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எயிட்டிஸில் உங்கள் கண்ணு நிறைய பேரை கவர்ந்துருக்கு. கண்ணை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
ஒன்றுமே இல்லைங்க, ஆண்டவர் மெயின்டைன் பண்ணுறாரு, நான் அவருக்கு கோஆப்ரேட் பண்ணுறேன், அவ்வளோதான். I just pray. கண்ணு நல்லா தெரியணும்னு ப்ரே பண்ணுவேன். ஆனால் அழகாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஏதாவது கண்ணுக்கு பண்ண முடியுமான்னு தெரில. ஐ ஸ்லீப் ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் நான் வந்து கண்டிப்பாக தூங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவேன். ஒரு நாள் ஸ்லீப் மிஸ் ஆகிடுச்சுன்னா அன்றைக்கி மத்தியானமோ இல்லை அன்றைக்கி ராத்திரியோ வந்து I try to catch up with my sleep. ஏன்னா dark circles do not look good. Dark circles வந்துருச்சுன்னா அதை வந்து சீக்கிரத்தில் வந்து அதை எடுக்க முடியாது. ஸோ அதனால் தூக்கம் மட்டும் கொஞ்சம் நான் கேர்ஃபுல்லாக இருந்துப்பேன்.
எந்த மாதிரியான காஸ்மெட்டிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க? சிந்தட்டிக்கா இல்லை நேச்சுரலா?
ரெண்டுமே மிக்ஸ் அண்ட் மேட்ச். ரொம்ப நேச்சுரலாக நம்ம போனோம்னா வாட்டர் ப்ரூஃப் கிடைக்காது. ஸோ அதனால் வாட்டர் ப்ரூஃபில் லெஸ் ஹார்ம்ஃபுல் ப்ராடக்ட்ஸ், ஒரு கேன்சரஸ் ப்ராடக்ட்ஸ் இல்லாத ஒரு பிராண்ட்ஸ் எடுத்து நான் சூஸ் பண்ணணுன்னு பார்ப்பேன். கண்ணுக்கு உள்ள வைக்கிற அந்த மையெல்லாம் வந்து ஹெர்பல் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். Same thing with lipsticks. தேங்காய் எண்ணெய் குளிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா ஃபேஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு, அப்புறம் நலங்கு மாவுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் என்னென்னமோ போடுறாங்க. இப்போ வந்து பத்து வீடியோ பார்த்தா பத்து திங்ஸ், பத்து டிஃப்ரெண்ட் திங்ஸ் இருக்குது. சிம்பிளாக வந்து கடலை மாவு, பயத்த மாவு, கஸ்தூரி மஞ்சள், பாதாம், இந்த மாதிரி குங்குமப்பூ, வசம்பு இதெல்லாம் மட்டும் போட்டு காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டா ஒரு டென் மினிட்ஸ் ஃபேஸில் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா தடவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு whatever you would like to do. குளிக்கும்போது இது போட்டு நான் வந்து குளிச்சிருவேன். மேக்ஸிமம் சோப் போடாத மாதிரி பார்த்துப்பேன். மாய்ஸ்சரைசர், இந்தியாவில் மாய்ஸ்சரைசர் தேவையில்லை, வெளியூரில் வந்து இருக்கும்பொழுது moisturiser is very important. So அது வந்து நான் யூஸ் பண்ணுவேன். Vitamin C, any vitamin C cream. நம்ம இ தான் கேள்விப்பட்டிருப்போம், சி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். But vitamin C is very very good for your skin, அது யூஸ் பண்ணலாம். இது மூணும் வந்து ஒரு ஒரு ஒன் வீக் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்கின் வந்து பிரைட்டாகும். நீங்கள் கருப்பாக இருந்தாலும் சிகப்பாக இருந்தாலும் மாநிறமாக இருந்தாலும் ஸ்கின் வந்து பிரைட்டாக இருந்தது அப்படின்னா, அழகாக இருந்தது, ஒரு பருகுரு இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப மேக்கப் போட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போயிடலாம்.
உங்களுக்கு பேக் டு பேக் ஷூட் இருக்கிற டைமில் ப்ரெஷர் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
நான் நடித்த அந்த வயசில் வந்து ப்ரெஷர்னால் என்னன்னு எனக்கு தெரியாது. மற்றவங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். பட் நானாக வந்து எடுத்துக்கிட்டது கிடையாது. ஆனால் இப்போது as a mom, as a you know as a individual person, sometimes நான் ரொம்ப ப்ரெஷர் வந்து உணர்கிற தருணங்கள் இருக்குது. அப்போல்லாம் நான் வந்து ஆன்மீகமாக தான் வந்து நான் திரும்புவேன். அதில் தான் வந்து ஒரு பர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கடவுள்கிட்ட நான் வந்து சரண்டர் பண்ணிடுவேன். அந்த ப்ரெஷரை வந்து ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணி, ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கங்க, எனக்கு முன்பாக நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி I turn to prayer.
இப்போலாம் ஒரு கதையில் ஹீரோயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
படத்தை பொறுத்து இருக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு படங்களை வந்து பார்க்குறதுக்கு கற்றுக்கணும். ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னென்ன தேவையோ ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வென்யூ ஆஃப் என்டர்டெயின்மெண்ட்டை வந்து சூஸ் பண்ணுவாங்க. பட் முன்னாடிக்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். படங்களில் மட்டும் இல்லை, நிஜமான வாழ்க்கையிலையும் நிறைய போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் பார்க்குறோம், நிறைய போலீஸ் அஃபீஷியல்ஸ் பார்க்குறோம், நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள். அன்றைக்கி வந்து நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். ஸோ ஒரு ஒரு லேடி ஆட்டோ ஓட்டுநர் வந்து நான் பார்த்தப்போ ஒரு ரஜினிகாந்தை பார்த்த லெவலில் நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். I was really thrilled. So கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
மீட்டு பிரச்சனையை பெண்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நம்மளுடைய இந்திய கலாச்சாரம், இந்தியன் சொசைட்டியில் வந்து பெண்கள் இந்த மாதிரி மீ டூ அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கொண்டு போகும் பொழுது ஆரம்பத்தில் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்த்தோம், லாங் ஸ்டாண்டிங்காக கன்சிஸ்டண்ட்டான ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா நியாயம் எங்கே இருக்கோ அங்கே வந்து தர்மம் வெல்லும் அப்படின்னெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நியாயம் எங்கே இருக்கோ கண்டிப்பாக அங்கே வந்து விக்ட்ரி வந்து நிச்சயமான ஒரு விஷயம். மீ டூ வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இன்றைக்கான அட்வைஸ். ஒரு விஷயம் சரியாக வராது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா தைரியமாக வேறு ஒரு இலக்கை, வேறு ஒரு பாதையை நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பயந்துக்கிட்டு எனக்கு வேலை போயிடுமோ, மானம் போயிடுமோ, கல்யாணம் போயிடுமோ, இதாயிடுமோ அதாயிடுமோன்னு பயந்துக்கிட்டு ஒரு தவறை பண்ணாதீங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா, ஐயோ எனக்கு வந்து ரோட்டில் நடக்கிறதுக்கு ரொம்ப பயம், அதனால் நான் ஸ்விம்மிங் தெரியாமல் தண்ணிக்குள்ளே குதிப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. பயம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து விட்டு ஒழிச்சோம் அப்படின்னா மீட்டூங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து அவசியமே இல்லாமல் போயிடும். தைரியம் அதுதான் நம்மளுடைய ஒரு புதிய அணிகலனாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை, எண்ணம், ப்ரேயர் எல்லாம்.
சினிமாவில் நடிக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
கிளாமருக்காக மட்டும் வராதிங்க. இதை வந்து ஒரு கெரியராக மதித்து, இதை ஒரு கெரியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, இதை வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கிங்காக ஒரு இண்டஸ்ட்ரியாக அவங்களால பார்க்க முடியும் அப்படின்னா அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு சாய்ஸ் அப்படின்னு நான் சொல்வேன். ஒரு கிளாமராக நம்ம நடித்து டப்பு டப்புன்னு பைசா சம்பாதிக்கலாம் அப்படின்னா அதை வந்து ஒரு கெரியராக நீங்கள் பார்க்கல, இதை வந்து ஒரு குவிக் மணி மேக்கிங் வென்யூவாக தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. Please don't do that. அது வந்து உங்களுக்கு நீங்கள் இழைத்து கொள்கிற ஒரு பெரிய கொடுமை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸ்பிரிச்சுவல் மேலே உங்களுக்கு அதிக ஈடுபாடு வந்தது எதனால்?
ஆமாம், தைரியம். The Bible says that we are made, நம்மளுடைய ஒரு ஹியூமன் பீயிங்கை வந்து டிவிஷன் பண்ணலாம் அப்படின்னா பாடி, மைண்ட், சோல், ஸ்பிரிட், உடல், மனம், ஆவி, ஆன்மா அப்படின்னு நாலு விதமாக வந்து நம்ம பிரிக்கலாம். அதில் ஆவிக்குரிய வாழ்க்கை தான் வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப். இங்கிலீஷில் அது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வரும்போது ஆவிக்குரிய வாழ்க்கை தான் வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப். அப்போது நம்ம ஆவியிலும் உண்மையிலும் நம்ம வந்து ஒரு கடவுளை வந்து நம்ம தொழுது கொள்ளும் பொழுது கடவுள்கிட்ட நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத நம்மளே உணர முடியும், நம்மளே உணர முடியும். இப்படி இருந்தால் பணம் சம்பாதிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம், அதெல்லாம் வந்து அடுத்த பிர அடுத்த கட்ட ஒரு தேவையாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம். முதல்ல மனசு நிம்மதி, மன சமாதானம். அந்த மனசு நிம்மதின்னு ஒரு விஷயம் இருந்துட்டாலே நம்மளுடைய நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாம் பயப்படாமல் ஆற அமர யோசித்து அந்த முடிவை வந்து எடுக்க முடியும். அதுக்கு நம்ம வந்து கடவுளோடு நம்ம ட்ராவல் பண்ணுறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே கடவுளை பிடிக்கும். I love God.
ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பட வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அந்த டைமில் நீங்கள் டிப்ரெஷன் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
டிப்ரெஷன் வந்து எனக்கு வந்து ஒரு மூன்றாவது ஒரு அட்டாக்காக தான் வந்தது. ஒரு தேர்ட் தேர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்பொழுது எனக்குள்ள டிப்ரெஷனில் வெளியிலேருந்து என்னை வந்து அட்டாக் பண்ணி டிப்ரெஷன் வர வச்சுது. அந்த அக்கல்ட், அந்த ஏவல் பில்லி சூன்யம் அப்படின்னெல்லாம் வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் இல்லைன்னு சொல்லுவாங்க, நானும் இல்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தேன். பட் நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த எண்ணத்தை வந்து நான் மாற்றிக்க வேண்டியதான ஒரு ஒரு நிலை ஏற்பட்டது. படம் குறைஞ்சதுனாலலாம் இல்லை, நானே கல்யாணம் பண்ணி நான் நிறைய கம்மி பண்ணிட்டேன், படங்கள் கம்மி கம்மி பண்ணிட்டேன். Because எனக்கு வந்து குழந்தைங்கள்லாம் பிறந்தது.
ஒரு அம்மாவாக என்னுடைய தேவை வந்து அதிகமாக இருந்ததுனால நான் தான் படம் கம்மி பண்ணேன். அதனாலலாம் நான் டிப்ரெஷனில் போனல. இது வரைக்கும் கடவுள் கிருபையில் ஒரு அட்டாக்காக தான் எனக்கு டிப்ரெஷன் வந்திருக்கு தவிர நானாக இது இல்லை அது இல்லைன்னு போகக்கூடிய நிலைமையை எனக்கு ஆண்டவர் கொடுத்ததே இல்லை.
உங்களோட டெய்லி ரொட்டீன் என்ன?
ஒரு ரொட்டீன் வச்சுக்காதது தான் என்னுடைய ரொட்டீன். எனக்கு என்னமோ ரொம்ப ரொட்டீன்லாம் கொண்டு வந்தால் I feel very pressurised. அது ஒரு மிலிட்ரி லைஃப் மாதிரி ஆகிடும். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து கடவுளை கடவுளுடைய வீட்டில் போய் பார்க்கறது. அது ஒரு நாளில் எப்பயாவது பண்ணிடுவேன். காலையில், மத்தியானம், சாயந்தரம் அப்படி ஏதாவது நான் பண்ணிடுவேன். நம்மளை படைச்சது கடவுள் தானே. ஸோ நம்மளை படைத்தவர் கூட நம்ம வந்து we should always be in touch. அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வீட்டு சாப்பாடு பிடிக்கும் ரொம்ப. அதனால் நான் வீட்டில் சமைச்சிருவேன். வீட்டில் சாப்பாடு இருக்கா, வீட்டில் சமைச்ச சாப்பாடு இருக்கா அப்படிங்கிறதுல I am little particular. குழந்தைங்களுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரியமான நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு உண்டான அந்த சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தி. அப்போ தான் அந்த அவங்களுக்கு வந்து அந்த கலாச்சாரம்னா என்ன அப்படிங்கிற அந்த ஒரு அறிவும் ஞானமும் அந்த பற்றுதலும் வரும் அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அம்மா எனக்கு இது சமைச்சு கொடுப்பாங்க, அம்மா பண்ண வெத்த குழம்பு பிடிக்கும், அம்மா பண்ண பருப்பு சாதம், whatever that is you know. So அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால சமைச்சிருவேன் கண்டிப்பாக. மற்றபடி வந்து என் குழந்தைங்க கூட எனக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்கும். ரொட்டீன் அப்படின்னு சொல்லணுன்னா இதை வேணால் சொல்லலாம். பரத் ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுதோ இல்லை வந்து நான் தூங்கும் பொழுதோ கண்டிப்பாக வந்து பரத் கிட்ட உட்காந்து இன்றைக்கி என்ன நடந்தது, உங்களை உங்களுடைய வேலையில் இன்றைக்கி என்ன நடந்தது, என்னுடைய வீட்டில் நான் இருக்கும்போது சர்ச் போகும்போது இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் அப்டேட் பண்ணிடுவேன் எவ்ரிடே. ரொட்டீன்னா என்னால் இதுதான் சொல்ல முடியும். இதை நான் ரொட்டீனாக வந்து நான் பார்க்குறது இல்லை, ஏன்னா நான் இது ரொம்ப அனுபவித்து பண்ணுற விஷயங்கள். பட் டெய்லி பண்ணுறதுக்கு பேர் தான் ரொட்டீன் அப்படின்னா இதுதான் என்னுடைய ரொட்டீன்.
நீங்க சினிமால சந்திச்ச சக்சஸ் மற்றும் ஸ்ட்ரகிள்ஸை வச்சு ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
Stop and smell the roses அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் வந்து ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, stop and smell the roses. அதுக்காக ரோசாப்பூ செடி வாங்கி வச்சு அப்படிங்கும் வந்து not literally, you need to stop and enjoy the small moments. நம்ம வந்து பெரிய பெரிய வாழ்க்கை திருப்பங்களுக்காக வெயிட் பண்ணி அந்த சின்ன சின்ன தருணங்களை வந்து நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அந்த சின்ன சின்ன தருணங்கள் தான் வாழ்க்கையில் பெரிய பெரிய திருப்பங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருவியாகவும் ஆயுதமாகவும் மோஸ்ட் ஆஃப் the times இருக்கும். சின்ன குழந்தைங்க சிரிக்கிறது, ஒரு வயசான தாத்தா பாட்டி ஏதோ ஜோக்கா ஏதோ பேசுறது, அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறாருன்னு சொல்கிறது, ஒய்ஃப் அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிறது, அப்புறம் ஒரு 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 முழம் மல்லிப்பூ, ஒரு முழம் ஜாதி பூ. நான் இந்தியா வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பூ வச்சுக்கிறது.
அதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அதை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண கற்றுக்கிட்டீங்கனாலே வாழ்க்கையை தவற விட்டுற மாட்டோம். கார் சம்பாதிச்சு, வீடு சம்பாதிச்சு, நிறைய நிலம் புலன், அப்புறம் வந்து நகை எல்லாம் சம்பாதிச்சு வாழாமல் இருக்கிறவங்கள நான் நிறைய பார்த்துட்ருக்கேன். So enjoy. அந்த ஒரு குட்டி மூக்குத்தி வாங்கினீங்கன்னா கூட ஒரு பத்து வாட்டி கண்ணாடியில் போய் நின்று பார்த்து இது நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, அதை என்ஜாய் பண்ணுங்கள். அந்த பூவை என்ஜாய் பண்ணுங்கள். மற்றவங்க வந்து உங்களுக்காக ட்ரெஸ் பண்ணிக்கிறத என்ஜாய் பண்ணுங்கள். மற்றவங்களுக்காக நீங்களும் ட்ரெஸ் பண்ணுங்கள். அந்த தருணங்களை வந்து நம்ம தவற விடாமல் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். Thank you so much.
ma'am.